எப்படி இந்த சிலந்தி ஒரு இரையை பிடிச்சி தின்னுக்கிட்டு இருக்காது பாரு. ஏதோ ஒரு உண்ணியை பிடிச்சிட்டு வந்து தின்னுக்கிட்டு இருக்கு. சூரிய ஒளிக்கிறதுக்கு நல்லா மின்னுது. நல்லா எப்படி கெட்டியிருக்கும் பாரு. பைபர்லாம் அப்படியே ரொம்ப ஃபைனான பைபர். பட்டு நூல், இந்த பருத்தி நூல் இதெல்லாம் இதுக்கு பக்கத்தில் கூட வர முடியாது. இதோட மெக்கானிசம் பார்த்தோம்னா ரொம்ப அமேசிங்காக இருக்கும். அந்த மெத்தட் பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். ஒன்று வந்து ஸ்ட்ராங்கான பைபராக இருக்கும், இன்னொன்று பார்த்தோம்னா ஒரு அதை விட கொஞ்சம் லைட்னிங்காக இருக்கும். ஏன்னா அந்த இ விழுகிற இறை வந்து தப்பிச்சு போயிடக்கூடாங்கிறக்காண்டி. எல்லாம் இதாக இருந்தால் ஸ்ட்ராங்காக இருந்தால் அப்படியே பவுன்ஸ் ஆயிரும், வர்றது பந்து மாதிரி பவுன்ஸ் ஆகி போயிடும். ஆனால் அப்படி போகக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இப்படி வச்சுருக்கு. என்னத்தை பிடிச்சி திங்குது, பயங்கரமாக இருக்குப்பா.